அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு அரசு விதித்த கட்டுப்பாடுகள் செல்லும் என்று தற்போது நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதனிடம் கேட்கலாம். மதன், முழுமையான விவரங்கள்.
தமிழகத்தில் ஆன்லைன் விளையாட்டுகளை முறைப்படுத்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு ஆன்லைன் சூதாட்ட தடை மற்றும் ஆன்லைன் விளையாட்டுகள் ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் ஏற்கனவே விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அதிர்ஷ்டத்திற்கான ஆன்லைன் விளையாட்டுகளை தடை செய்து செல்லும் என்று தீர்ப்பு வழங்கியது. ஆனால் அதே சமயம் திறமைக்கான ஆன்லைன் விளையாட்டுகளான ரம்மி, போக்கர் விளையாட்டுகளை தடை செய்த பிரிவுகளை ரத்து செய்தும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதே போல ஆன்லைன் ரம்மி உள்ளிட்ட விளையாட்டுகளை விளையாடுவதற்கான வயது, நேரம் உள்ளிட்டவை தொடர்பாக அரசு உரிய விதிகளை உருவாக்கிக் கொள்ளலாம் என்றும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த சட்டத்தின் கீழ் ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்த விதிமுறைகளை வகுத்து கடந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி அரசு அறிவிப்பு வெளியிட்டது. அதில் ஆன்லைன் விளையாட்டுக்கான விளையாட்டு ஆதார் விளையாடுவதற்காக அந்த ஆதார் இணைப்பு கட்டாயமாக்கியும் நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை விளையாட்டுக்கு யாரும் அனுமதிக்க கூடாது என்ற நேர கட்டுப்பாடும் விதிக்கப்பட்டது. இந்த விதிகளை எதிர்த்து தான் தற்போது அந்த ஆன்லைன் விளையாட்டு நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டது. இந்த வழக்குகள் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் ராஜசேகர் அமர்வு விசாரித்தது. அப்போது ஆன்லைன் விளையாட்டு அந்த நிறுவனங்களை பார்க்கும்போது இந்த ஆன்லைன் விளையாட்டில் பங்கேற்பவர்களை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசு தகவல் தொழில்நுட்ப விதியில் திருத்தம் கொண்டு வந்த நிலையில் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அறிவியல் பூர்வமாக அந்த எந்த ஒரு புள்ளி விவரம் சேகரிக்காமல் சம்பந்தப்பட்டவர்களை கலந்து ஆலோசிக்காமல் இந்த விதிகள் கொண்டு வரப்பட்டது மத்திய அரசு சட்டத்திற்கு விரோதமாக உள்ளது என்று அந்த நிறுவனம் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. அதே போல ஆன்லைன் விளையாட்டுகளை நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை விளையாட்டு தடை விதிக்க மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தமிழக அரசை பொறுத்தவரைக்கும் மக்கள் தங்கள் சொத்துக்களை இழந்ததால் தான் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு கட்டுப்பாடு கொண்டு வரப்பட்டது என்றும் இந்த வயது, விளையாட்டு நேரம் குறித்து கட்டுப்பாடு விதிக்க மாநில அரசுக்கு அதிகாரம் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கில் தற்போது தீர்ப்பு வழங்கியுள்ள சென்னை உயர்நீதிமன்றம், அதாவது ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு இந்த கட்டுப்பாடை விதித்து தமிழக அரசு கொண்டு வந்தப்பட்ட அந்த விதிமுறைகள் செல்லும் என்று தற்போது தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதே நேரத்தில் ஒருவர் விளையாடுவருடைய தனி உரிமை என்று நாம் பார்த்தால் கூட அது மற்றவர்கள் சமூகத்தை பாதிப்படைவதால் தமிழக அரசிற்கு இது போன்ற கட்டுப்பாடை கொண்டு வருவதற்கு முழு அதிகாரம் உள்ளதாகவும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மதன்.